ராவணனை ராமர் வீழ்த்திய பிறகு இறப்பு சடங்குகளை செய்ய வேண்டிய பொறுப்பு அவரது சகோதரர் விபீஷணனின் தோளில் விழுந்தது. ஆனால் சில பழம்பெரும் பெரும் கதைகள் கூறுவது, ராவணனுக்கு உரிய மரியாதை செய்ய வேண்டிய விபீஷணன் அதற்கு பதிலாக lankaயின் அரச சிம்மாசனத்தை பிடிப்பதிலேயே அதிகமான கவனம் செலுத்தினார் என்பது. இந்த நிலையில் ராவணன் நிரந்தர மரணத்திற்கு உட்பட்டவன் அல்ல, மீண்டும் உயிர்த்தெழுவார் என்று நம்பிய நாகல மக்களிடம் அதிர்ச்சியூட்டும் ஒரு நம்பிக்கை பரவியிருந்தது. அவர்கள் ராவணனை மீண்டும் எழுப்ப பல முறை ரகசிய யாகங்கள், மந்திரச் சடங்குகள் செய்ததாகவும் கூறப்படுகிறது. ஆனால் அவை அனைத்தும் தோல்வியிலேயே முடிந்தன. அந்த நம்பிக்கையின் காரணமாகவே ராவணனின் உடலை இலங்கையின் 8000 அடி உயரமுள்ள மூவாரா எலியா ராகலா மலைப்பகுதியின் ரகசிய குகையில் பாதுகாத்து வைத்தனர் என பழம்பெரும் கதை சொல்கிறது. மேலும் சர்வதேச ராமாயண ஆராய்ச்சி மையம் ராவணனை சுற்றி 50க்கும் மேற்பட்ட இடங்களை கண்டறிந்திருக்கிறது. அவற்றில் மிக முக்கியமானது ராவணன் தவம் இருந்த குகை. சில ஆராய்ச்சியாளர்கள் கூறுவதாவது, அந்த குகைக்குள் 18 அடி நீளமும் 5 அடி அகலமும் கொண்ட ஒரு பெரிய பெட்டியில் ராவணனின் உடல் சக்தி வாய்ந்த மூலிகை ரசாயனங்களால் பதப்படுத்தப்பட்டுள்ளதாக நம்பப்படுகிறது. அதில் உடல் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக அழியாமல் இருக்கும் அளவு அற்புத சக்தி இருந்ததாகவும் சிலர் கூறுகின்றனர். இது உண்மை என்றால் அவர் மீண்டும் எழுந்து வருவாரா? வந்தால் என்ன நடக்கும்? உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கவும்.